வணக்கம். இப்போ நம்ம அரச்சலூரில் இருக்கோம். எங்கே அப்படின்னா இங்கே இசை கல்வெட்டு சமண படுக்கை இருக்குது. ஸோ அதுக்கு தான் போகிறோம். இந்த வழியாக தான் போகணும். கரெக்டாக அந்த போர்டை பார்த்து நம்ம போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது சுமார் ஒரு 1800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு இடம், கல்வெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு தான் நம்ம ஆர்வமாக போயிட்டுருக்கோம். இது வந்துட்டு தொல்லியல் துறை அவங்களுடைய கட்டுப்பாடில் இருக்குது. இந்த வழியாக போகணுமா அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் ரூட்டு நம்ம பார்த்து தான் போக வேண்டியது இருக்குது உள்ள. சரி, போய் பார்க்கலாம்.
அதான் இருக்கும்.
அது எப்படி போகணும்?
இல்லை, கேட்லேருந்து அது ரைட்டில்.
இல்லை, ஸ்ட்ரைட்டாக போகணுமா? இல்லை ஓ,
கார் போகாது. கேட்டுக்கு அந்த கால் மிதிச்சிட்டு நடந்து போகணும்.
நடந்து போகணும். ரொம்ப தூரம் போகணுமா?
பக்கத்தில் இங்கேருந்து ஒரு கேட் தூரம் போகணும்.
சரி, ஓகே, thanks.
அது மேலே
ஆக்சுவலாக ரூட்டை மாற்றி வந்துட்டோம். ஸோ இது ஆப்போசிட் உள்ளே போக வேண்டியது இருக்குது. பார்த்துடலாம். இப்போ ரைட்டு போகணுன்னாரு.
ஓ, இந்த ரைட்டா?
ஆ.
ஏன் வழியே இல்லை? இங்கே பாதை இல்லை என்று சொல்ல வேண்டியது தானே.
ஆனால் டாடா ஏஸ் ஒன்று நிற்கிது. இங்கே இல்லை, எங்கே சமணர் படுக்கை ஏரியா யாரோ இங்கே தானே வச்சுருந்தாங்க இந்த ஏரியா தான். சரி வா, அங்கே போய் பார்க்கலாம். ஆனால் 132 ஏதோ போட்டு வச்சுருக்காங்க. அந்த பில்டிங்கை தாண்டி தானே போகணும்னு சொன்னார்.
ஆக்சுவலாக இங்கே முன்னாடி வரைக்கும் கரெக்டாக வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் எப்படி போகிறதுன்னு நமக்கு கிளியராக தெரிய மாட்டேங்குது. ஸோ கொஞ்சம் கேட்டு நம்ம போய் பார்க்கலாம். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் கிளியராக இருக்குது. இங்கே யாரும் இல்லை கேட்குறதுக்கும். நம்ம கேட்டோம், ஆனால் அவங்க கார் போகாது நடந்து போகணுன்னாங்க. ஆனால் எந்த சைடு அப்படின்னு அவர் அங்கே அங்கேன்னு கையை காமிச்சாரு, கரெக்டாக சொல்லலை. ஸோ யாரும் வரதில்லை போல இருக்குது இதெல்லாம் பார்க்க. அதனால் எந்த ஒரு கிளாரிட்டியும் நமக்கு கிடைக்கலைங்க.
இருந்தாலும் இன்னைக்கு பார்க்காத போயிடக்கூடாதுங்கிற.
ஆமாம், கஷ்டப்பட்டு வரோம்.
ஆமாம்,
ஏன்னா நீங்கள் பார்க்குறவங்க இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வரக்கூடாது, ஈஸியாக வந்துக்கலாம் அப்படின்ட்டு. எஸ், அங்கே தான் பாறைலாம் தெரியுது, அதான் தான் இருக்கும் அந்த பக்கம்தான். அதாவது கார் போகாது நடந்து போகணுன்னாங்க, கரெக்டு. பட் என்னன்னா அந்த கீழே முன்னாடி வரைக்கும் கார் போகும்ல. ஓ, ரொம்ப பார்த்து பாறையெல்லாம் உடஞ்சிருக்கு. ஆமாம், இங்கே காம்பவுண்டு தான் இருக்குது. அங்கே நம்ம வந்தது எப்படி நடந்து போகிறது? ஏ, இங்கே இல்லையேடா.
அங்கே கேட்போமா?
இல்ல, கீழயா? கீழே தானே?
ஓகே, இங்கே கேட்டாலும் பின்னாடி போக முடியாதுன்றாங்க. என்ன இது? ரொம்ப ஆர்வமாக வந்தோம், ஆனால் போக முடியல. ஆக்சுவலாக அந்த பில்டிங் வேலையாயிட்டு இருக்க பின்னாடி தான் இருக்குது. ஆனால் அவங்க எங்களை மிஸ்கைட் பண்ணிட்டாங்க, இங்கே இல்லைன்னு. நம்ம கவர்மெண்ட் சைடும் பார்த்தீங்கன்னா கரெக்டான ப்ராப்பரான இது ரெண்டு இடத்துல மட்டும் உள்ளே போகிறதுக்கு வச்சுருக்காங்க, இப்படி போகணுன்ட்டு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் இருக்குன்னு ஒரு போர்டு, ஒரு இன்ஃபர்மேஷன் பலகையோ எதுவுமே இல்லை. ஸோ ஒரு இன்ஃபர்மேஷன் போர்டு முன்னாடி வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இது டெட் எண்டாக இருக்குது. நம்ம போய் தேடி உள்ளே போகலாமா என்னென்னு தெரியாது, ஃபாரஸ்ட் ஏரியா. அதனால் இருந்தால் நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு இனியாவது வச்சாங்கன்னா வந்து பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.